நாகபஞ்சமி, கருட பஞ்சமி, கருட ஜெயந்தி, ஆடி வெள்ளி நான்கு சக்தி மிக்க விரத நாள்கள் இணைந்து ஒரே ஒரு நாளில் வருகிறது. நாக கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகு கேது வழிபடக்கூடிய அற்புதமான நாகபஞ்சமி. பஞ்சமினாவே வராகி அம்மனை வழிபட்டாவே போதும். அம்மனுகளுக்கெல்லாம் கோபுர கிரீடமாக, அம்மனுகளுக்கெல்லாம் தலைக்குடையாக இருக்கக்கூடியவங்கள் தான் நாகமே. இந்த பூலோகம் கூட நாகத்தின் லோகமே. யோக வாழ்வியல் முறையில் இருக்கிறவங்க நாகத்தை குண்டலினி என்றும் கூட சொல்லுவார்கள். இந்த அற்புதமான சக்தி மிக்க நாளில் யார் ஒருவர் இல்லத்திலோ அருகில் இருக்கக்கூடிய கோயில்லையோ நாகத்திற்கு வழிபாடுகளை செய்கிறார்களோ, கருடாழ்வாருக்கு வழிபாடுகளை செய்கிறார்களோ, அவர்கள் வாழ்வில் நீண்ட காலமாக இருக்கக்கூடிய நோய்கள், பிணிகள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய சுபகாரிய தடைகள், குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருப்பது, ஆண் குழந்தைகள் கிடைக்காமல் இருப்பது போன்ற பிரச்சனைகளுக்கெல்லாம் அற்புதமான தீர்வுகள் கிடைக்கும். மண் சார்ந்த துறையில் நீங்கள் இயங்கிக் கொண்டு இருந்தால், ரியல் எஸ்டேட்டில் இருந்தாவோ, வீடு கட்டிட்டு இருந்தாவோ, நிலம் சார்ந்த விஷயங்களை இயங்கிட்டு இருந்தாவோ நாகபஞ்சமியை வழிபடணும். ஏன்னா நாகம் மண்ணுடன் மண்ணாக இருக்கக்கூடிய ஒரு சூட்சமமான சக்தி. வரும் வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி காலையில் எந்திரித்து தலைக்கு குளித்துவிட்டு ஏழு மணி முதல் ஒன்பது மணிக்குள் இந்த பூஜையை நீங்கள் செய்ய வேண்டும். என்ன பூஜை? அழகாக உங்கள் வீட்டில் மஞ்சள் தூவி அதற்கு சென்டரில் நாகமாறு ஒரு வடிவத்தை கையால் உருவாக்கி அதற்கு நீங்கள் குங்குமத்தால் அலங்காரம் பண்ணி அதற்கு முன்னாடி ஒரு எலுமிச்சம்பழத்தை சரிபாதியாக வெட்டி எலுமிச்சம்பழம் தீபம் போட்டு நீங்கள் மனமாற ஓம் நாகதெய்வமே நமோ நம என்கின்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை பச்சரிசியில் மஞ்சள் கலந்து அச்சதையாக ஜபம் செய்துவிட்டு அதற்கு பிறகு ஒரு தட்டில் கல்லுப்பு பரப்பி சென்டரில் ஒரு அகல் விளக்கு நெய் தீபமாக உப்பு விளக்கு ஏற்றி அதற்கு முன்னாடி நீங்கள் கருடாழ்வாருக்குரிய மந்திரங்கள் பல இருந்தாலும் ஓம் நமோ நாராயணா என்று சொன்னீர்கள் என்றாலே போதும், கருடாழ்வாரின் முழு செல்வ செழிப்புக்கான ஆசிகள் கிடைக்கும். அதற்கு பிறகு நாகபஞ்சமி என்றும் கருட அஷ்டமி என்றும் சொல்லக்கூடிய கருட பஞ்சமி என்றும் சொல்லக்கூடிய ஒரு சக்தி மிக்க மந்திரத்தை நான் உங்களுக்கு டெலகிராம் லிங்கில் அனுப்பி விடுறேன். அதை சொன்னால் உங்கள் குடும்பத்தில் சாபங்கள், தோஷங்கள் நாகம் சார்ந்து இருந்தாலோ, செல்வ தடைகள் இருந்தாலோ, மரண பயம் இருந்தாலோ காணாமல் போகும். இந்த நாளில் நீங்கள் இந்த வழிபாட்டை செய்துட்டு இல்லத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு நகைக்கடைக்கு போய் தங்கம் வாங்குவது உங்கள் குடும்பத்தில் அபரீதமான செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தரும். இந்த வர ஆடி வெள்ளியும் அடுத்த ஆடி வெள்ளி, இந்த இரண்டு வெள்ளிகள், இந்த வாரம் கருட பஞ்சமி மாறி அடுத்த வாரம் வரக்கூடிய வெள்ளி வந்து வரலட்சுமி நோன்பு. இந்த ரெண்டு வெள்ளியும் காலையில் வழிபாடுகள் செய்துட்டு தங்கம் வாங்குறவங்களுக்கு தங்கம் நிலைத்திருக்கும், நிறைந்திருக்கும். தங்க அடமான நகை இருந்தால் திரும்ப வீட்டுக்கு வரும். இது மட்டுமில்லாமல் உங்கள் வீட்டுக்கருகில் புத்து வழிபாடுகள் செய்கிறவங்க இருந்தாங்கன்னா அங்கே போய் புத்துக்கு முன்னாடி பால் வைத்து வழிபடுவது, புத்துக்கு மேலே மஞ்சள் தூவி வழிபாடுகளை செய்வது, அதற்கு முன்னாடி நெய் விளக்கு ஏற்றி மனதார புத்து மண்ணை எடுத்துகிட்டு வந்து நெற்றியில் தேய்த்து வழிபாடுகளை செய்வதும் கூட உங்களுக்கு இருக்கக்கூடிய பல்வேறு விதமான பயங்களையும் குழப்பங்களையும் தீர்த்து தரும். இந்த அற்புதமான தெய்வீகமான வழிபாட்டை உலகெங்கும் இருக்கக்கூடிய நமது அன்பர்களும் நண்பர்களும் செய்யுங்கள். இதில் எந்த வழிபாட்டையும் செய்ய முடியாட்டியும் பரவாயில்ல, ஓம் நாகபூஷணி அம்மனே நமோ நம இந்த மந்திரத்தை இருபத்தேழு முறையும், ஓம் கருடாழ்வாரே நமோ நம என்கின்ற மந்திரத்தை இருபத்தி ஏழு முறையும் சொல்லி மனமார கனகதாரா சோஸ்திரத்தை ஒரு முறை படியுங்கள். உங்கள் இல்லத்திலும் உங்கள் உள்ளத்திலும் அபரீதமான ஆனந்தங்களும் செல்வ செழிப்புகளும் பெருகும். இதை அனைவரும் பயன்படுத்தி வளம் பெற வேண்டுமென வேண்டிக் கொள்கின்றேன். என்னை வரும் சனி ஞாயிறு சென்னையில் சந்திக்கலாம். உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் ஜோதிட ஆருட முறையில் எளிய பரிகாரங்களின் மூலமாக தீர்வுகள் தருகிறேன். ஒன் டு ஒன் என்னை சந்திக்க கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். வரும் ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி பண வழக்கலை பயிற்சி வகுப்பு கோலாலம்பூரில் நடைபெற இருக்கின்றது. மலேசியாவில் உள்ள அன்பர்களும் நண்பர்களும் தனிநபர் ஆலோசனைகளுக்கும் பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்வதற்கும் வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புதமான ஆனந்தமான பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அனைவருக்கும் ஆடி வெள்ளி, நாகபஞ்சமி, கருட பஞ்சமி நன்னாள் நல்வாழ்த்துக்கள். சகல தேவதைகளின் ஆசிகளும் பெற்று சகல காரியங்களும் சித்தியாகட்டும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் ஆனந்தம்.